பேட் நல்லா முடிச்சிடும்.
ஐயா இது கொஞ்சம் இடியா, கொஞ்சம் இழுத்து.
ஐயா அப்படி வந்துருங்க நீங்கள் ஃபஸ்ட்டு.
ஐயா இந்த இது யார் அது செருப்பு எந்த யார் எத்தனை வந்து
நான் தான். நான் எடுத்து கொடுத்தேன். ஐயா எடுத்து அப்படி பக்கத்தில் வச்சு.
ஒரு நிமிஷம் இருந்தா தூக்கி மேலே தூக்கி போடுங்க. இருங்க இருங்க, அப்படியே வந்துடுறேன். என்ன தூக்கி போட்டு போடுங்க. தூக்கி மேலே இழுத்து போடு, தூக்கி போடுங்க.
கல்லு மேலே போடுங்க, கல்லு மேலே போடுங்க.
ஐயா நல்லா உள்ள தூக்கி போடுங்க.
கல்லு மேலே போடுங்க.
ஐயா கல்லு மேலே போடுங்கய்யா.
போதும் ஐயா, கட்டாதீங்க முடியா.
ஐயா நான் சொல்றதை கேளுங்க.
போடுங்க ஐயா.
கல் மேலே போடு,
விடுங்க, போதும் விடுங்க.
ஏம்பா போடுப்பா, நீ எதனா ஆச்சுன்னா என்ன கேளுவா, போப்பா
கல் மேலே போடு.
சரி, அப்போ நீங்கள் அங்கே உட்காந்துங்க.
இப்படிப்பா. நான் உட்கார்றேன்.
ஓகே
நாங்கள் அங்கே படுத்துக்கிறோங்க, நீங்கள் கல்லு மேலே போடுங்க,
நாங்கெல்லாம் படுக்கிற இடம் அது.
சரி, ஓகே.
ஒன்றும் வராது.
ஏங்க ஏங்க பதட்ட போடுறீங்க?
பதட்டம் இல்லைங்கய்யா, சொல்கிற
ஒன்றா ஆகாது முடியா,
நான் சொல்றேன் ஏங்க,
அவர்தான்.
ஒன்றும் ஆகாது முடியா.
15 வருஷமா இருக்கிறேன் இங்க.
அப்படியே போடுங்க.
ஒரு நாள் ரெண்டு நாள்னா பரவாயில்ல, நல்லா தூக்கி போடுங்க.
ஆ சரி, ஓகே ஓகே.
தூக்கி போட்டீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஐயா இடமே பத்தாதுயா, இடம்
ஐயா தூக்கி போட இடம் பத்தாது.
அப்போது விடுங்க, அவ்வளோதான், விடு, அப்படியே விடுங்க.
பத்தாது. இல்லை இப்படி கொஞ்சம் வெளிச்சு விடுங்க, கொஞ்சம் இடம் பத்தாது.
இல்லை, அவர் இன்னொரு மேட்டு
இருக்கட்டும் ஐயா, கரெக்டாக தான் இருக்குது.
இன்னொரு மேட் இங்கே வெளிச்சிடலாமா?
வச்சுக்கிறார்.
ஐயா எல்லாரும் உட்கார முடியாது ஐயா, இப்படி போட்டா எப்படி உட்கார முடியும்?
இருங்க ஒரே ஒரு ஐயா, இரு வர ஒரு பாயை விடுங்க.
உட்கார முடியாது. அதுக்கு தான் பாயை எடுத்துட்டு போட்டுக்கலாம்.
ஒரு பாய் ஐயா, ஒரு பாய் அப்படியே கிட்டையா இது வெளிங்க.
வேணாம் வேணாம்,
அந்த ஐயா என்ன பக்கம் நீங்க கொஞ்சம் அந்த ரைட்ல தள்ளுங்க.
இப்போ இருங்க
அங்கே ரைட்ல இருங்க. இனி இழுங்க, இனி மேலே இழுங்க.
இருங்க
இழுங்க ஐயா, என்ன போடுவோம் கால் வலி போட்டு.
போடு போடு போடு.
இருங்க.
போதும் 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 விடுங்க, போதும் விடுங்க,
ஆ சரி
இந்த பாய் அங்கே போடு.
போதும் விடுங்க.
இந்தாங்க, அந்த கார்னரை போடுங்க.
இரு வர வர.
அப்படியே இருக்கிற பொசிஷனில் போடுங்க, கீழே ஈரம்.
இங்கே காற்று தான் அடிக்கும், இந்த பக்கம் உட்கார முடியாதுயா.
ஐயா, அது அந்த பக்கம் என்ன போட்டு போடுறாங்க ஐயா.
இருங்க இருங்க.
கொஞ்சம் தூக்கி, கொஞ்சம் கொஞ்சம் மேலே ஐயா, கொஞ்சம் காலி மேலே தூக்கி போடுங்க.
கொஞ்சம் கால் எடுங்க, கொஞ்சம் கால் எடுங்க.
ஐயா
போதுங்களா?
போதும் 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 போதும்.
லைட் எடுங்க.